Praise the Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 8-9 வாசிப்போம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறது இல்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை சந்திக்கிறார். ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர், ஆண்டவருக்காக வாழ்ந்தவர், ஆண்டவருக்காக பல நிருபங்களை எழுதினவர், ஆண்டவருக்காக பல சாட்சிகளையும் சாகசங்களையும் சாதனைகளையும் செய்தவர். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு நெருக்கம் இருக்கிறது. பாருங்க, பவுல் சொல்றாரு, ஒரு நெருக்கம் இல்லைங்க. இன்னைக்கு ஒரு நெருக்கத்துக்காகவே நம்ம உடைஞ்சு போயிடுறோம், நொறுங்கி போயிடுறோம். ஆனா பவுல் சொல்றாரு, அதாவது எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்க ஒடுங்கி போறது இல்லை. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்ம மனிதர்களால் சூழப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் பலவிதமான நெருக்கங்களினாலே சூழப்பட்டிருக்கிறோம். நெருக்கம்ன்ற பலவிதமான ஆபத்துக்கள் நிறைந்த அந்த ஒரு சூழ்நிலைகள் நடுவிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில இந்த வாயிலிருந்து விசுவாச அறிக்கை இப்படிதான் வர வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கம் வந்தாலே நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனா பவுல் சொல்றாரு, எல்லா பக்கத்திலே நெருக்கம் வரட்டும்பா. இந்த நெருக்கத்தை குறித்து பவுல் சொல்லும்போது ரெண்டு வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். ஒன்று என்ன தெரியுங்களா? இந்த நெருக்கம் அப்படின்றதுக்கு அவர் என்ன கொடுக்கிறார் தெரியுங்களா? ஒரு காட்சியை அவங்க கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்த விரும்புறார் அவரு. ஒரு விலங்கு வேட்டையாடப்படும் போது 4 பேர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? 4 முள்ள நிற்பாங்க. எப்படி ஒரு விலங்கை வேட்டையாடுறதுக்கு 4 பேரும் 4 மூலையில நிக்கிறாங்களோ, வலை போட்டு நிக்கிறாங்களோ, ஆயுதம் ஏந்தி நிக்கிறாங்களோ, அதை ஒரு கற்பனையா அவர் பார்க்கிறாரு. அது போலதான் என் வாழ்க்கையில கூட நான் விரட்டப்படுகிறேன், வேட்டையாடப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன், நான் ஓடுற அனுபவத்துக்குள்ள என்னை கொண்டு வந்துட்டாங்க, ஆனாலும் கூட நான் ஒடுங்கி போவது இல்லை என்று சொல்லுகிறார். பாருங்க, அடுத்து இன்னொரு காட்சி என்ன தெரியுங்களா? ஒரு திராட்சை ஆலயத்தை உங்க கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்களேன். ஒரு திராட்சை ஆலை இருக்குது பாருங்க. அந்த திராட்சை ஆலையில எப்படி திராட்சை எல்லாம் கொட்டி அந்த மிஷின் அப்படியே நல்ல ஒரு ப்ரெஷிங் பண்ணுதோ, அது போல அப்படியே கிரஷ் பண்ணிடுது பார்த்தீங்களா? மிக்சியில போட்டீங்களா அதை கிரஷ் பண்ணி அரைச்சிருது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தை பற்றி அவர் பேசுகிறார், ஒரு அழுத்தத்தை பற்றி பேசுகிறார். இந்த வசனம் அதாவது நெருக்கம் அப்படின்றது ஒண்ணு வேட்டையாடுற அந்த ஒரு விலங்கை உங்க கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்க. ரெண்டாவதா என்ன நெருக்கம் அப்படின்னா, பவுல் இங்கே அழுத்தத்தை பற்றி பேசுகிறார். முதல் காரியம், முதல் உதாரணம் நெருக்கத்தை பற்றி பேசுகிறாரு. ரெண்டாவது உதாரணம் என்ன தெரியுங்களா? ஒரு திராட்சை ஆலையை போல அது அழுத்தத்தை பற்றி பேசுகிறாரு. அதாவது நெருக்கமும் அவருக்கு இருந்துச்சு, மன அழுத்தங்களும் இருந்துச்சு. இந்த ரெண்டையும் அவருடைய வாழ்க்கையில் அவர் அனுமதிச்சாரு. ஆனாலும் கூட கர்த்தர் அது ரெண்டும் இவர்களை மேற்கொள்வதற்கு தேவன் அனுமதிக்கவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில பலவிதமான நெருக்கங்களிலே நாம் இருக்கலாம், பலவிதமான மன அழுத்தங்களுக்குள் நாம் சூழப்பட்டிருக்கலாம், அழுத்தங்களின் மூலம் நாம ஒடுங்கி போயிருக்கலாம், நெருக்கங்களும் அழுத்தங்களும் நம்ம வாழ்க்கையை ஒடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டிருக்கலாம். உன்னை ஒடுங்கி போறதுக்கு விட மாட்டேன் அப்படின்றத ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அதாவது உன்னை நசுங்கி போறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்றத ஆண்டவர் இங்கே வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அடுத்ததாக இந்த வசனத்தில் நீங்கள் பார்க்கும்போது கலக்கமடைந்தும் மனமடி வரைகிறதில்லை என்று சொல்லுகிறார். அப்படின்னா கலக்கங்கள் இருந்துச்சு. பவுல் சொல்லும்போது பல இடத்துல சொல்றாரு, வெளியே போராட்டம் எங்களுக்கு இருந்துச்சுப்பா, உள்ள எங்களுக்கு பயங்கள், கலக்கங்கள், திகில்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில கூட வெளியே போராட்டங்களை நாம் சந்தித்து கலங்கி போயிருக்கலாம், உள்ள ஒரு போராட்டம் நடந்து கொண்டு அதுல பயந்து கலங்கி போயிருக்கலாம். ஆனாலும் கூட நான் மனமுறிவடைவதில்லை என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய விசுவாசம் பார்த்தீங்களா? இத்தனை பெரிய கலக்கத்திலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரு, நான் என்ன பண்றதில்ல, மனமுறிவடைவதில்லை, நான் சோர்ந்து போறது இல்லை, நான் குழப்பம் அடைவது இல்லை, நான் விரக்தி அடைவது இல்லை, நான் விடாய்த்து போவது இல்லை என்பதை பற்றி பவுல் அங்கே பேசுகிறார். இதில் இன்னும் அவர் நிறைய காரியத்தை சொல்றாரு பாருங்க. நான் துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவது இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்க, இயேசு உலகத்தை ஜெயிச்சிருக்கிறேன்னு சொல்லிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, துன்பப்படுத்தப்பட்டேன், பாடுபடுத்தப்பட்டேன், பாடுபட்டேன், இப்படியெல்லாம் அநேக வார்த்தைகளை அவருடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட தேவன் என்னை கைவிடவில்லை, நாங்கள் கைவிடப்படுவதில்லை. அப்படின்னா துன்பங்கள் வந்ததின் மூலம், உபத்திரவம் வந்ததின் மூலம், பாடுகள் வந்ததின் மூலம் கர்த்தர் என்னை நடுத்தெருவில் விடலை, நடுவீதியில விடலை, அவருடைய கரம் என்னை இப்பொழுதும் பிடித்து கொண்டுதான் இருக்கிறது, நான் கைவிடப்படுவது இல்லை அப்படின்றத பவுல் மிக தெளிவாக விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கூட நீங்க துன்பப்பட்டு நிக்கிறதுனால, நெருக்கப்பட்டு நிக்கிறதுனால, கலக்கப்பட்டு நிக்கிறதுனால நீங்க கைவிடப்பட்டதா உணர்றீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் கைவிடப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். இங்க பாருங்க, அடுத்தது சொல்லும் போது கீழே தள்ளப்பட்டும் நாங்க மடிந்து போவது இல்லை. அப்படின்னா கீழே, அதாவது இது எல்லாமே சேர்ந்து இந்த நெருக்கம், கலக்கம், பயம், துன்பம், உபத்திரவம், இதெல்லாம் சேர்ந்து நின்று கொண்டிருக்கிற என்னை அது கீழே தள்ள முயற்சிக்குது. அப்படி நம்ம தள்ளப்படுவதற்கு தேவன் அனுமதிக்கலாம், நாம் தூக்கி எறியப்படுவதற்கு அனுமதிக்கலாம், நாம் தாழ்வான இடத்திலே நாம் நகர்த்தப்படுவதற்கு அனுமதிக்கலாம், நாம் மறைவான இடத்திற்கு ஒரு அஸ்திபாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மண்ணுக்குள்ள புதைக்கப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நாம் இருக்கலாம். ஆனாலும் கூட பவுல் சொல்றாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் தள்ளப்பட்டு கிடந்தாலும் கூட நான் மடிந்து போவது இல்லை, கர்த்தர் என்னை மடிந்து போக விடமாட்டார் என்று அவனுடைய அறிக்கையாக இருந்துச்சு. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நீங்கள் யாரால தள்ளப்பட்டிருக்கிறீங்க, எதனால தள்ளப்பட்டிருக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளினால் நீங்கள் தள்ளப்பட்டு தாழ்வான இடங்கள்ல இருக்கிறீங்க, யாருக்கும் தெரியாம முடங்கி போய் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க தள்ளப்பட்டு வேணா இருக்கலாம், ஒதுக்கப்பட்டு வேணா இருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டு வேணா இருக்கலாம், ஆனால் நீங்கள் மடிந்து போவதற்கு, நீங்கள் செத்து போவதற்கு கர்த்தர் உங்களை விடமாட்டார் என்பதுதான் பவுலினுடைய மிகப்பெரிய ஒரு அறிக்கையா இருக்கிறது. பாருங்க, இந்த கடினமான சூழ்நிலை, அவர் அழுத்தப்பட்டார், குழப்பமடைந்தார், துன்பப்படுத்தப்பட்டார், அடிக்கப்பட்டார், தள்ளப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஆனாலும் தேவன் அவனை நசுங்கி போக விடவில்லை, அவனை விரக்தி அடைய விடவில்லை, அவனை கைவிடவில்லை, அவனை அழிந்து போக விடவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் வல்லமையையும் இயேசுவின் வெற்றியையும் ஆண்டவர் பவுலுக்கு காண்பித்தார். இதுதான் கிறிஸ்துவின் வெற்றி. பாருங்க, பவுலினுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் வெற்றியை பார்த்தாருங்க. இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவினுடைய வல்லமையையும் வெற்றியை நம்ம பார்க்கறதுக்கு நிச்சயம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அன்பு தேவ பிள்ளைகளே, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நம் பக்கத்தில் இயேசு இருக்கிறார். நாம் நொறுங்கி போக விடமாட்டார், நாம் விழுந்து போக விடமாட்டார், நாம் நசுங்கி போக விடமாட்டார். எப்பக்கம் வருகிற எல்லா நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி என்னை விசாலத்தில் கொண்டு வந்து விடுவார், என்னை ஜீவனுக்குள் கொண்டு வந்து விடுவார், என்னை நன்மைக்குள் கொண்டு வந்து விடுவார், என்னை ஆசீர்வாதத்திற்குள் கொண்டு வந்து விடுவார், என்னை சாட்சிக்குள் கொண்டு வந்து விடுவார், என்னை கிறிஸ்துவின் வெற்றிக்கும் கிறிஸ்துவின் மரணத்திற்கும் கிறிஸ்துவின் ஜீவனுக்கும் என்னை கொண்டு வந்து விடுவார் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்திருந்தார். இந்த காலை வேளையிலே நீங்களும் அதை அறிந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு நெருக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க குழப்பமடைஞ்ச சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு துன்பப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க கீழே தள்ளப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து எல்லா நெருக்கத்தின் மத்தியிலும் நம் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய வல்லமையை அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய கிருபையை அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய கல்வாரி சிலுவையினுடைய அந்த மகத்துவத்தை, மகிமையை இந்த காலை வேளையில் நாம் அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு, ஆண்டவரை எப்பக்கம் நெருக்கங்கள் வந்தாலும் நான் நீங்க என் கூட இருக்கிறீங்கன்ற விசுவாசத்தோட தொடர்ந்து நாம் பயணிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஆண்டவரே, எங்கள் தேவன் எங்க பக்கம் இருக்கிறீர் என்பதை அறிந்து, உணர்ந்து, விசுவாசித்து, உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆண்டவரே உயிர்த்தெழுதலின் மகத்துவத்தையும் நாங்கள் அறிந்து, உங்களுடைய பாடுகளையும் நாங்கள் அறிந்து, ஆண்டவரே, எனக்காக பாடுபட்டவர், எனக்காக ரத்தம் சிந்தினவர் என் பக்கத்தில் இருக்கிறார், அவர் என் நெருக்கத்தை எல்லாம் விசாலமாக மாற்றுவார் என்கிற அந்த விசுவாசம் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாக வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சங்கீதக்காரன் தாவீது சொல்வது போல, நான் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் பக்கமாய் வந்து என் குரலை கேட்டு எனக்கு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால நம்முடைய வாழ்க்கையிலும் அதே விடுதலையை நம் பக்கத்துல வந்து நம்மை விடுதலை ஆக்குவதற்கு, நம்ம கூட இருந்து நம்மளை விடுதலை ஆக்குவதற்கு தேவன் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.